இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய தலைப்பு பகுதியினூடாக என்ன விடயம் பற்றி கதைக்க போகின்றோம் என்று சொல்லி பார்க்கின்ற போது, இன்றைய பத்திரிகைகளில் வந்து பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக நாங்கள் பார்க்கின்ற போது, கிரீம்கள் பெண்களுக்கு எச்சரிக்கை என்கிறதான ஒரு தகவல் வந்து எல்லா பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கிரீம்கள் பெண்களுக்கு எச்சரிக்கை என்று வந்திருந்தாலும் இன்றைய நாட்களில் ஆண்களும் தான் இந்த கிரீமை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வந்து இந்த கிரீம்கள் என்கின்ற விடயத்தில் நாங்கள் மிகவும் கவனமானவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய பத்திரிகைகளிலே வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கையில் சந்தையில் விற்கப்படுகின்ற 49 வகையான அழகு சாதன பொருட்கள்ல வந்து அதிக அளவுகள்ல கன உலோகங்கள் இருப்பதாக வந்து தெரிவித்திருக்கிறார்கள் என்கிறதான அந்த விடயம். இன்றைய நாட்களில் வந்து எல்லோருமே தங்களை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி முற்படுகின்றார்கள். பொதுவாகவே தங்களை அழகுபடுத்திக் கொள்வது என்பது எல்லோருக்குமே பிடித்த ஒரு விடயம்தான். ஆனால் அந்த அழகுபடுத்திக் கொள்கின்ற விடயத்திலே வந்து எங்களுக்கு பாதிப்பு இருக்கும் என்று பார்க்கின்ற போது நாங்கள் அந்த விடயத்தை முடிந்த வரைக்குமே தவிர்த்துக் கொள்வது நல்லது என்றுதான் நாங்கள் சொல்லிக் கொள்ள முடியும். என்று சொன்னால் இன்று எத்தனையோ பேருக்கு வந்து எத்தனையோ வகையான நோய் நிலைமைகள் வந்து உருவாகி கொண்டு வருகின்றது. அதற்கெல்லாம் காரணங்கள் என்ன என்று சொல்லி ஆராய்ந்து கொண்டு வருகின்ற போது இந்த கிரீம்களுடைய பயன்பாடு, அழகு சாதன பொருட்களுடைய பயன்பாடு என்று சொல்லி சாதாரணமாக சொல்லிவிடுகிறார்கள். இந்த தோல் நோய்கள் அதிகமாக நாங்கள் பார்க்கின்ற போது சிலர் வந்து பார்க்கின்ற போது அவர்களுடைய அந்த இயற்கையான அவர் ஒரு நிறத்தில் வந்து இருப்பார்கள். ஆனால் இந்த கிரீம்களை பயன்படுத்திய பின்னராக வந்து அவர்களுடைய நிறத்தில் மாற்றம் ஏற்பட்டு தோள்கள் எல்லாம் வந்து ஒரு புள்ளி புள்ளியாக வந்து அல்லது வந்து ஏதாவது இந்த காயங்களோடு வந்து இருக்கின்றவர்களாக காணப்படுவார்கள். ஏன் என்று கேட்கின்ற போது அவர்கள் சொல்லுகின்ற விடயம், இந்த கிரீம்களை பயன்படுத்தினேன், அதனால் வந்து இந்த தோல் நோய்கள் வந்து எனக்கு உருவாகி இருக்கின்றது என்று சொல்லி இந்த தோல் நோய்கள் வெளிப்படையாக தெரியக்கூடியதாக இருக்கின்றது. வெளிப்படையாமல் தெரியாமலே வந்து எத்தனையோ நோய்கள் உருவாகி கொண்டிருக்கின்றது. இன்று இந்த கிரீம்களை பயன்படுத்துவது என்பது சாதாரணமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் அனைவருமே வந்து ஏதாவது ஒரு வீட்டிலே ஒரு நிகழ்வு வந்துவிட போன்றது அல்லது வந்து ஏதாவது ஒரு நிகழ்வுக்கு நாங்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னாலே நாங்கள் அடிப்படையாக சிந்திக்கின்ற ஒரு விடயம், நாங்கள் அழகாக இருக்க வேண்டும், எவ்வாறு எங்களை அழகுபடுத்திக் கொள்ள முடியும் என்று சொல்லி எத்தனையோ பேர் வந்து இந்த கடைகளுக்கு சென்று தங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கு முற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதனால் வந்து இறப்பவர்களுடைய வீதமும் சில சமயங்களில் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. சில பேர் வந்து அந்த சில வாசனை திரவியங்கள் வந்து நஞ்சு மிகுந்ததாக இருக்கின்றது. அதனை நுகர்வதனூடாக அது உயிருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற போது பல விடயங்களை சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்று ஒரு திருமண வைபவத்தை நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்து பார்த்தோமாக இருந்தால் அன்றைய காலங்களிலே வந்து திருமணம் என்கின்ற ஒரு நிகழ்வு தான் நடக்கும். திருமணம் என்கின்ற அந்த நிகழ்விலே வந்து அந்த அந்த நாள் என்னென்ன நடக்க வேண்டும் என்று சொல்லி பலர் சிந்தித்து அதற்கேற்ற மாதிரி தங்களை தயார்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் இன்று நாங்கள் பார்க்கின்ற போது அதற்கு முன்னரே வந்து அவர்களுக்கான அந்த பிரைட் டு பி ஃபங்க்ஷன் நடக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து இந்த மருதாணி ஃபங்க்ஷன் வைக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் எவ்வளவு தொடர்ச்சியாக ஒரு திருமணம் ஒரு நாள் என்று சொன்னால் 5-6 நாட்களுக்கு தொடர்ச்சியான அவர்களுக்கான அந்த விழாக்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் அவற்றுக்கு வந்து இந்த மேக்கப் என்கின்ற ஒரு விடயத்தை பார்க்கின்ற போது பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இருவருமே வந்து மேக்கப் என்கின்ற விடயத்துக்கு அதிக பணத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பார்க்கின்ற போது திருமணம் என்று சொன்னாலே அதற்காக தனியாக நிதி ஒதுக்குகின்ற நிலைமையும் இன்றைய நாட்களில் மாறிக்கொண்டுதான் வருகின்றது. ஏனென்று சொன்னால் அவ்வளவுத்திற்கு வந்து இன்றைய நாட்களில் எங்களுடைய மனங்களிலும் நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டோம் என்று சொல்லிக்கொள்ள முடியும். நாங்கள் அழகாக இருக்கலாம், அது தவறில்லை. நாங்கள் எங்களை அழகுபடுத்திக் கொள்ளலாம், அதுவும் தவறான விடயம் அல்ல. ஆனால் இயற்கை பொருட்களை வைத்து நாங்கள் எங்களை அழகுபடுத்திக் கொள்ள முற்பட வேண்டும். நாங்கள் உதாரணமாக பார்க்கின்ற போது அன்றைய நாட்களில் அன்றைய காலத்தவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் இந்த பப்பாளி பழங்கள் அவற்றையெல்லாம் வந்து முகத்திற்கு பூசிக்கொள்வார்கள். பல்வேறு இயற்கை விடயங்களை வந்து பூசிக்கொள்வார்கள். அவ்வாறுதான் அவர்களுடைய அந்த அழகும் வந்து மேம்பட்டு கொண்டிருந்திருக்கிறது. இந்த மருதாணி எல்லாம் வந்து இப்பொழுது அந்த டியூப்ல வந்து எல்லாருமே யூஸ் பண்ணி கொள்கிறார்கள். ஆனால் அன்றைய நாட்களில் என்ன நிகழ்ந்தது, அந்த மருதாணி மரத்திலே வந்து அந்த இலைகளை எடுத்து தாங்களே அரைத்து வைத்துக் கொள்வார்கள். அது ஆரோக்கியம் நிறைந்ததாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறுதான் ஒவ்வொரு விடயங்களும் நாங்கள் தலைக்கு வைக்கின்ற ஷாம்புவிலிருந்து ஒவ்வொரு விடயங்களுமே வந்து இயற்கையான வழிமுறைகள் தான் பின்பற்றப்பட்டு வந்தது. ஆனால் இன்று நாங்கள் கால மாற்றத்துக்கு ஏற்றவாறு எங்களை மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த மாற்றங்கள் சிறந்தவையாக இருக்கின்றதா, எங்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதாக இருக்கின்றனவா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் பல மாற்றங்கள் நிகழ்ந்தால் எங்களுடைய ஆரோக்கியம் என்பது நாங்கள் தான் பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்று ஒருவர் சென்று கொண்டிருப்பார், நாளைய தினம் பார்க்கின்ற போது அவருடைய கலர் வந்து முற்று முழுதாக மாறி இருக்கும். கேட்கின்ற போது சொல்லுவார்கள் காரணம் என்று நாங்கள் வந்து நைட் கிரீம் யூஸ் பண்ணியிருக்கிறோம் என்று சொல்லி சொல்லுவார்கள். இவ்வாறு பல விடயங்களை வந்து நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இவ்வாறு வந்து அழகு சாதன பொருட்களுடைய பயன்பாடு அதிகரித்து வருவதனால் எத்தனையோ விதமான மாற்றங்கள் எங்கள் மத்தியில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் சொல்லிக்கொண்டே செல்லலாம். என்ற ஒரு வயது வித்தியாசம் கூட இல்லாமல் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என்று நாங்கள் பார்க்கின்ற போது பாடசாலை செல்கின்ற மாணவர்கள் கூட இந்த அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தி கொண்டு செல்வார்கள். நாங்கள் முன்னைய நாட்களில் பாடசாலைக்கு செல்கின்ற போது அதை பார்ப்பதற்கே வந்து தனியாக ஒரு எங்களுடைய தலைமைத்துவம் இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த நாங்கள் அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தி இருக்கின்றோம், பாடசாலைக்கு வருகின்ற போது எவ்வாறு வர வேண்டும் என்று சொல்லி பல விடயங்கள் இருக்கும். ஆனால் இன்று நாங்கள் சாதாரணமாகவே எல்லாவற்றையும் எல்லா வயதினரும் வந்து பயன்படுத்துகின்ற ஒரு நிலை இருக்கின்றது. இவை அனைத்துக்கும் வந்து இன்றைய நாங்கள் காரணமாக சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம், நாங்கள் நேரில் சென்ற ஒரு பொருட்களை வாங்குவதன் மூலம் இன்று ஆன்லைன் மூலம் வந்து பொருட்களை பெற்றுக் கொள்கிறார்கள். இந்த ஆன்லைன் மூலம் பொருட்களை பெற்றுக்கொள்கிற போது அது வந்து தரமானதாக இருக்கின்றதா, அது எங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு உகந்ததாக இருக்கின்றதா என்று சொல்லி பல விடயங்களை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே வந்து இந்த அழகு சாதன பொருட்கள் பயன்பாடு என்ற விடயத்தில் நாங்கள் மிக மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமா. அப்ப அப்படி இருக்கும்பொழுது எங்களுக்கெல்லாம் இந்த சின்ன வயதுல ஞாபகம் இருக்கும். அந்த ஒரு பிஸ்கெட்டில் வந்து ஒரு பக்கம் ஒரு கலர், இன்னொரு பக்கம் இன்னொரு கலர். ஐஸ்கிரீமை பார்த்தா ஒரு பக்கம் ஒரு சாக்லேட், ஒரு பக்கம் வெண்ணிலா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சில மனிதர்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முகம் ஒரு கலர், கால் கை ஒரு கலர் இருக்கக்கூடிய மாதிரியும் இருக்கு. அது பெண்கள் தான் இல்லை, பொடியல் முண்டைக்கு அப்படி தான் இருக்கு. அப்போ ஒரு காலத்தில் நாங்கள் படிக்க எல்லாம் இந்த பொடியல் வகுப்புல பவுடர் பூசி கொண்டு வந்தாலே அவனை பவுடர் பவுடர்னு சொல்லி பல பேருக்கு பவுடர் எல்லாம் பட்ட பொருளை வச்சிருக்கு. ஆனால் இன்றைக்கு பொடியலும் பூசுறாங்க, பொம்பளை பிள்ளைகளும் பூசுறாங்க. என்னத்துக்கு அப்படி பூசுறாங்கன்னா நாங்கள் சென்னையில் அந்த பட்டிமன்றத்தில் பேசுவோம், பொறி பூசி சொறி பிடிச்சாக்கள் மாதிரி தான் இருக்கிறோம்னா உண்மைதான். இன்றைக்கு அப்படியான விடயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கோம். இலங்கை சுகாதாரத்துறை தான் இன்றைக்கு ஒரு தகவல் ஒன்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த ஆன்லைனில் வந்து இந்த போலியான அல்லது இந்த உடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இந்த அழகு சாதன பொருட்கள் விற்பனை நடக்கிறது என்று. அதுக்கு இப்போ நாங்கள் பார்த்தோம்னா ஒரு ஒரு அழகு சாதன பொருளை பற்றி கூகுளில் தேடுறோம். இந்த விடயம் ஒன்று உங்களுக்கு தேவைண்டா வந்து எங்களோட ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே வந்து வரக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் ஏதாவது வருமானா அந்த அழகு சாதன பொருட்களை தான் வந்து இருக்கும். அப்போ நாங்கள் பார்க்குறோம், ரைட், அதை தேடி இருக்கோம், இங்கே தேடினா யாராவது ஒரு போலி ஆன்லைன் ஒரு கடை வச்சுக்கக்கூடியவர் அதை வந்து தன்னுடைய பேச்சில் போடைக்கு வந்து அது எங்களுக்கு வரைக்கும் அது பிடிச்சிருந்தா அதை நாங்கள் வாங்குறோம். அதோடைய தரம் என்ன என்பதுதான் இன்னொரு பக்கம் கேள்வியாக இருக்குது. அப்போ ஆன்லைன்ற அவர்கள் என்னவும் செய்யலாம், தாங்களே ஒரு லேபிள் அடிச்சு விட்டலாம், விடலாம். அப்போ இதில் இந்த கன உலோகங்கள், பார உலோகங்கள் என்ற வரைக்கும் இந்த குரோமியம், கட்மியம், தார்மியம் போன்றவை இந்த அழகு சாதன பொருட்களில் சேர்க்கக்கூடிய பார உலோகங்கள் அல்லது கன உலோகங்கள் என்று கூறுவாங்க. இவை வந்து அங்கீகரிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவிலே போய்க்க வந்து அவை தான் எங்களுக்கு பிரச்சனைகளாக மாறுது. இந்த தோல் புற்றுநோய்க்கான காரணமாகவும் அவை தான் இருக்கு. அண்மையிலே உலக சுகாதார ஸ்தாபனமும் எச்சரிக்கை விடுத்திருக்கு. இந்த கீழைத்தேய நாடுகளிலே வந்து இளையோர் மத்தியிலே தோல் புற்றுநோய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனா அதற்கு இதுதான் காரணமாக இருக்கும். அப்போ இந்த ஏன் இந்த அதிக அளவில் இந்த பார உலோகங்களை சேர்க்கிறோம், குரோமியம், கட்மியம் போன்றவற்றை சேர்க்கிறோம் என்றால் அவை வந்து இந்த குளோரின் மாதிரி ஒரு சாமான்கள் தான் கூட போட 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 இடத்தை வெள்ளையாக்கி தரக்கும். ஒரு இடத்துல சுவரில் வந்து பாசி பிடிச்சிருக்கேன்னா கொஞ்சம் குளோரின் போட்டு கழுவுறதுக்கும் கூட குளோரின் போட்டு கழுவிக்க அது மிக வெள்ளையாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் இந்த உலோகங்களை போட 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 தோலை சுரண்டு சுரண்டு அந்த வடிவேல் சுரண்ட மாதிரி அந்த சுவரை போட்டு சுரண்டின மாதிரி சுரண்டி எங்களோட தோலை வெள்ளையாக்கி தரும். ஆனால் அது உடலிலே பல்வேறு கலங்களை சிதைவடை செய்து உடலிலே பல்வேறுபட்ட நோய்களை ஏற்படுவதற்கான வாய்ப்பாகவும் இருக்குது. எனவே இவ்வாறான விடயங்களில் நாங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அப்போ அழகு என்பது எது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பெண்கள் வந்து டிக்டாக்கர் அவன் வெள்ளையா இருக்கிறான், இவன் வெள்ளையா இருக்கிறான், அவள் வெள்ளையா இருக்கிறாள், வெளிநாட்டு அங்கிள் மாதிரி இருக்கு, அவையில தான் பிடிக்கும், வேலை தான் பிடிக்கும் நாங்கள் எங்களை செயற்கையாக மாற்றுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த மண்ணிலே தான் எங்களுக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு இரட்டை பின்னலை மடித்து பின்னி தலைமையிலே கட்டி கொண்டு, ஒரு கட்டமிடப்பட்ட சட்டையை ஆண்களுடைய ஷர்ட்டை அணிந்து கொண்டு, இடுப்பிலே இடுப்பு பட்டியை அணிந்து கொண்டு, தங்களுடைய மணிக்கூட்டை மணிக்கட்டின் உள்பக்கமாக கட்டிக்கொண்டு வீதி வலம் வந்த மிடுக்கான பெண்கள் எல்லாம் எங்களுக்கு அழகாக தெரிந்தார்கள். அப்படியான ஒரு சமுதாயம் வாழ்ந்த நாங்கள் இன்றைக்கு இந்த அழகு சாதன பொருட்கள் பக்கம் சென்று எங்களை நாங்களே அழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது ஒரு. அதை விட அதற்குரிய விலைகள் வந்து டெலிவரி சார்ஜ் இருக்கிறது, ஆன்லைன் பேமெண்ட் இருக்கக்கூடிய சார்ஜுகள் என்றும் பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்குது. அப்ப கலிஷா கூறியது போல நம்மவர்கள் எல்லாம் இந்த இயற்கையோடு வாழ்ந்தார்கள், இயற்கையாக எங்களை அழகுபடுத்திக் கொண்டார்கள். இன்றைக்கு நீங்கள் இன்றைக்கு பொன்னியின் செல்வன் நாவலை படிக்கும் பொழுது அதில் வரக்கூடிய நந்தினியை இப்போ பார்க்கும்பொழுது உங்களுக்கே விளங்குறது நந்தினியுடைய தோற்றம் அப்படி இருக்கும். அப்போ நந்தினி என்ன செயற்கையான அழகு சாதனத்தை பயன்படுத்தாங்க? இன்றைக்கு நீங்கள் கூறுவது போல் இந்த ஆன்லைன் ஆர்டர் பண்ணி கிரீமை பூசுறாங்க இல்லை, இயற்கையாக பல்வேறுபட்ட அழகு சாதனங்கள். அப்போ இயற்கையிலிருந்து நாங்கள் எதை எடுத்தாலும் அது எங்களுக்கு பெரிய அளவில் உடலில் பாதிப்பை ஏற்படுத்த போகுது. அப்போ இயற்கையோடு வாழக்கூடிய முறைகள். அதை விட உணவை நாங்கள் சரியாக எடுத்துக்கொண்டாலே, இன்றைக்கு நடிகர் நடிகைகளை பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு அவர்கள் அந்த கிரீமை விளம்பரப்படுத்தி காட்டுவார்கள், இந்த சோடாவை விளங்கப்படுத்தி காட்டுவார்கள், அதே போல் அந்த அதை குடிங்க இதை குடிங்க எல்லாத்தையுமே வந்து நடிகர் நடிகைகள் உங்களுக்கு விளம்பரப்படுத்தி காட்டுவார்கள். ஆனால் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவை அனைத்தையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்றால் நிச்சயமாக இல்லை. ஒரு அதிநவீன சோடா விளம்பரத்துக்கு வரக்கூடிய நடிகர் அந்த சோடாவை குடிக்கிறார் என்றால் நிச்சயமாக இருக்காது. அதே போல தான் அவர்கள் தங்களுக்கு தங்களுடைய பாருங்கள், நடிகர் நடிகர்களுடைய இன்ஸ்டாகிராமை ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஜிம்முக்கு போகிறோம், அதே போல் டயட்டில் இருக்கிறோம், இயற்கை உணவுகளை உண்கிறோம், சாதாரண சித்த வைத்தியசாலைகளுக்கு சென்று இயற்கை முறையிலே மசாஜ் அல்ல சித்த மருத்துவ முறைகளை பெற்றுக்கொள்கிறோம், நீராவி குளியல் மேற்கொள்கிறோம் என்று இயற்கையோடு பணிந்ததாக அவர்கள் தங்களை வாழ்கிறார். ஆனால் தங்களுடைய பண தேவைகளுக்காக, தங்களுடைய நடிப்புகளுக்காக அவர்கள் இந்த அழகு சாதன பொருட்கள் ஏனைய இந்த பொருட்கள் மீது தங்களுடைய நடிப்பை பயன்படுத்தி அவற்றை விளம்பர பொருட்களாக மாற்றி கொடுக்கிறார்கள். அது அவர்களுடைய பணத்திற்காக. அவற்றை பார்த்து அதை பாவிச்சு தான் அந்த நடிகர் வெள்ளையா இருக்கிறார், அந்த நடிகர் திடமா இருக்கிறார் நினைத்து நாங்கள் அந்த பக்கம் செல்வதெல்லாம் மிக கேவலமான விடயமாக இருக்கு. எனவே நாங்கள் எங்களை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கு. இந்த நோய்களிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கு. இன்றைக்கு நாங்கள் ஒரு உலோகம், இன்றைக்கு ஒரு கிரீமரை வந்து ஒரு உலோகம் அதிக ரசாயன பொருள் இருக்கு. அந்த ரசாயன பொருள் எவ்வாறான தாக்கங்களை செலுத்தும்னு தெரியாது. சில ரசாயன பொருட்கள் வெயிலுக்கு வச்சா மிகப்பெரிய தாக்கங்கள் உண்டு பண்ணும். வெயிலுக்கு வச்சா பத்தி எரியக்கூடிய ரசாயன பொருட்கள் இருக்கு. சில நேரம் தண்ணி பட்டா பத்தி எரியக்கூடிய ரசாயன பொருட்கள் இருக்கு. அப்படி பல்வேறுபட்ட ரசாயன பொருட்கள். அப்ப அந்த பொருட்கள் எல்லாம் இந்த கிரீமரை போய் அதை நீங்க உடம்புற பூசிக்கொண்டு போய், சில பேர் கிரீம் பூசிட்டு வெயிலுக்கு போனால் நல்லா முகமெல்லாம் எரிஞ்சு உடம்பெல்லாம் சொரிகிற மாதிரி வரும். அதே போல தண்ணி பட்டா எரியும். அப்படி பல்வேறு விடயங்களுக்கு அதெல்லாம் தெரியாமல் தங்களுடைய பொருள் விற்பனையாக வேண்டும். போட்டு ஒரு 10 நாள்ல முகம் வெள்ளையா வந்தோம் நாங்கள் சொல்லுவோம், ஏய் அந்த கிரீமை பாவி முகம் வெள்ளையா வருது, இந்த கிரீமை பாவின்னு சொன்னோன்னே அவர்கள் அதை அதிகரிப்பதற்காக இன்னும் அந்த உலோகங்களை போட்டுக்கொண்டே தான் இருப்பார்கள். எனவே எங்களுடைய பிள்ளைகள் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பல்வேறு முதல்ல உணவு விடயங்களிலே நாங்கள் கவனமாக இருந்தோம். பழங்களை எடுப்பது, காய்கறிகள் எடுப்பது, இந்த மீன் போன்ற கடல் உணவுகள் எடுப்பது, இதெல்லாமே வந்து எங்களுடைய சருமத்தை எளிதாக மாற்றக்கூடிய விடயங்களாக இருக்குது. ஊட்டச்சத்துக்கள் எடுத்துக்கொள்ளும். எனவே அவ்வாறு விடயங்கள். அதே போல இயற்கை முறையில் இன்றைக்கு இந்த பாலாடை கட்டிகளை முகத்திலே வைப்பது, குளிர் நீரிலே முகம் கழுவது, தக்காளி மற்ற இந்த பப்பாளி போன்ற பழங்களை முகத்திலே தேய்ப்பது, பல்வேறு விடயங்கள் எங்களுக்கு இருக்கிறது. அதெல்லாம் கலினிஸ்டா ஒரு பெண் பிள்ளையாக தான் பாவிச்சு சின்ன வயதில் தான் பாவிச்ச விடயங்கள் உங்களுக்கு சொல்லி. எனவே அவ்வாறான விடயங்களில் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். இந்த தனியார் கம்பெனிகள் ஆன்லைன் பிஸ்னஸ், ஆன்லைன் என்ற அந்த மாய உலகத்துக்கு போய் உங்களுடைய பணத்தையும் நாசமாக்கி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நாசமாக்கி கொள்ளாதீர்கள் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போல வந்து பல விடயங்கள் இன்றைய நாட்கள்ல வந்து இளையோர் சமுதாயத்தை நாங்கள் பார்க்கின்ற போது வீட்டில் ஒரு பிள்ளை என்ன செய்யும் என்று சொன்னால் அந்த கிரீம் வாங்குவதற்கே தனியாக காசு கேட்டுக்கொண்டிருக்கும் பெற்றோரிடம், எனக்கு கிரீம் வாங்குவதற்கு பணம் வேண்டும் என்று சொல்லி. பெற்றோர்களும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், என்னுடைய பிள்ளை மற்ற பிள்ளைகளை விட அழகாக இருக்க வேண்டும், எதிர் வீட்டு பிள்ளையை விட அழகாக இருக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளை தான் அழகான பிள்ளை என்று ஊரில் எல்லோருமே சொல்ல வேண்டும் என்பதற்காக என்ன செய்வார்கள், பணத்தை பற்றி பொருட்படுத்தாது தாங்களே வாங்கி கொடுக்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது.
இவையெல்லாம் பிள்ளைகளுக்கு நாங்களே கற்றுக் கொடுக்கின்ற ஒரு பழக்கங்கள் வழக்கங்கள் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் இவை அனைத்தும் இந்த புற்றுநோய் மாத்திரமல்லாமல் கண் நோய், சுவாச பிரச்சனைகள் போன்ற பல பிரச்சனைகள் இவையால் உருவாகி கொண்டே இருக்கின்றது. சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கிரீம்களை வந்து அவர்கள் சாதாரணமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். அதில் என்ன இருக்கின்றது என்று கூட சிந்திக்க மாட்டார்கள். புதிதாக என்ன கிரீம்கள் வருகின்றதோ அதை வாங்கி பயன்படுத்திக் கொள்வார்கள். நண்பர்களிடம் கேட்பார்கள், என்ன கிரீம் பூசினால் வந்து எங்களுடைய முகம் அழகாக இருக்கும், அல்லது நான் ஒரு தோற்றப்பொலிவுடன் தெரிவேன், எந்த ஒரு கிரீமை பூச வேண்டும் என்று சொல்லுகின்ற போது அவர்கள் சொன்னதை அப்படியே கேட்கின்ற ஒரு நிலை இன்று உருவாகி கொண்டு வருகின்றது. இவை எல்லாவற்றுக்கும் வந்து எங்களுக்கு உடனடியாக வந்து பாதிப்பு ஏற்படாவிட்டாலும் கூட எங்களுடைய பின்னைய காலங்களில் நாங்கள் அதிகளவான பாதிப்பை எதிர்நோக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த கண் பார்வை குறைபாடு ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் புற்றுநோய்களுக்கு காரணமாக இருக்கின்றது. எத்தனையோ புற்றுநோய்கள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். சில பேரை நாங்கள் பார்க்கின்ற போது உடனடியாகவே அவர்களுக்கு பக்க விளைவு ஏற்பட்டிருக்கின்றது. முகம் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து கருப்பாகவும் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து வெள்ளையாகவும் இவ்வாறு எல்லாம் அவர்களுடைய நிலை இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எந்த சமூக வலைத்தளங்கள் எங்களுக்காக இந்த கிரீம்களை வந்து தந்து கொண்டிருக்கின்றதோ அல்லது வந்து விற்று கொண்டிருக்கிறார்களோ அந்த சமூக வலைத்தளங்களிலேயே நாங்கள் எத்தனையோ பதிவுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் பார்க்கின்ற போது நல்லது எது, தேவையற்றது எது என்பதை நாங்கள் தான் தெரிவு செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய இந்த இயற்கை வளங்களை பயன்படுத்தி அழகாக இருப்பது நல்ல விடயம்தான். எங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நாங்கள் அழகாக இருக்கின்ற போது எங்களுக்குமே மனமகிழ்ச்சி இருக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு சாதாரணமாக இயற்கையான விடயங்களை பயன்படுத்துங்கள். இந்த வெப்ப காலங்களில் அதிகளவு வெயிலில் செல்லாமல் வந்து நீங்கள் வீடுகளில் இருக்கலாம். சில பேரை பார்க்கின்ற போது இந்த வெயிலிலேயே வந்து எல்லா இடமும் வந்து சென்று வருவார்கள். பின்னர் வந்து எங்களுடைய முகம் வந்து கலர் மாறிவிட்டது அல்லது வந்து நாங்கள் வந்து இனிமே வந்து அழகாக இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த கிரீம்களை பயன்படுத்துகின்ற ஒரு நிலைமை இருக்கும். ஆகவே சாதாரணமாக நாங்கள் அடிப்படை விடயங்களை பின்பற்ற வேண்டும். இயற்கையான அழகு எங்களுக்கான ஒரு தனி அழகு என்று சொல்லிக் கொள்வார்கள். நாங்கள் பார்க்கின்றோம், எத்தனையோ கதைகளை கேட்கின்றோம். இயற்கையாகவே இந்த சிறு பிள்ளைகளிலே வந்து நாங்கள் எத்தனையோ விடயங்களை படித்திருப்போம். இந்த மயிலும் முள்ளம்பன்றியும் போன்ற கதைகளை படித்திருப்போம். மயில் அழகாக இருக்கின்றது என்று சொன்னால் முட்கள் இல்லை என்று சொல்லி இந்த முள்ளம்பன்றி என்ன செய்யும் என்று சொன்னால் தன்னுடைய உடலில் இருக்கின்ற முட்கள் அனைத்தையுமே வந்து பிடுங்கிவிட்டு வந்துவிடும். பின்னர் பார்க்கின்ற போது எந்த ஆபத்துகளிலிருந்தும் தன்னை காத்துக்கொள்ள முடியாதவாறு இறக்கின்ற நிலை கூட இருக்கின்றது. இவ்வாறெல்லாம் இந்த சாதாரணமான ஒரு கதைகளை எங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. இயற்கை எங்களுக்கு தந்திருக்கின்ற இந்த கொடை, எங்களுடைய அழகு வந்து இயற்கையாகவே கொடுக்கப்பட்டது. அதை நாங்கள் மாற்ற முயற்சிக்கின்ற போது நாங்கள் பல்வேறான ஆபத்துக்களை எதிர்நோக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் சிந்திக்க வேண்டும். பார்த்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள், பெற்றோர்கள் எல்லோருமே வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் அனைவரும் உணர வேண்டிய ஒரு விடயம், நாங்கள் அழகாக இருக்க வேண்டியது நல்ல விடயம்தான். மாறாக எங்களுக்கு தேவையான இயற்கையான விடயங்களை பயன்படுத்தி நாங்கள் அழகாக இருக்க பழகுவோம். எவ்வளவோ விடயங்கள் நாங்கள் இந்த சமூக வலைதளங்களில் பார்க்கின்ற போது இயற்கை மூலம் எவ்வாறு நாங்கள் கிரீம்களை தயாரித்து கொள்ள முடியும் என்ற பல்வேறு விடயங்கள் இருக்கின்றது. இந்த தயிரை பயன்படுத்தி அல்லது இந்த தேன் போன்ற பல்வேறு இயற்கையான விடயங்களை பயன்படுத்தி எங்களுடைய சருமத்தை மிகவும் மென்மையாக்கக்கூடியதாக இருக்கின்றது, வெண்மையாக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அவற்றை பின்பற்றுவோம். மாறாக இந்த தேவையற்ற விடயங்களில் எங்களை ஈடுபடுத்தி கொண்டு எங்களை நாங்களே அழிவுக்குட்படுத்தக்கூடாது. பெண்கள் மாத்திரமல்ல, ஆண்களும் தான் இன்றைய இந்த திருமண விழாக்கள், பல்வேறு விழாக்களின் போது ஆண்கள் இன்றைய நாட்களில் தனியாக ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். பார்க்கின்ற போது அந்த பியூட்டி பார்லருக்கு சென்றேன், இவ்வாறு கிரீம்களை பயன்படுத்தினேன் என்று சொல்லி அவர்களும் சொல்லுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அனைவரும் எங்களுடைய ஆரோக்கியத்தை பேணிக் கொள்ள வேண்டும். இயற்கையோடு ஒன்றித்து வாழுகின்ற போது அந்த இயற்கையை எங்களை வாழ வைக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றன் அன்புடன் கலிம்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
நான் என்று உங்கள் அன்பின் கரியர். நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.